இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் பதினேழு வசனம் இருபது. அதற்கு இயேசு, உங்கள் அவிவிசுவாசத்தினாலே தான் கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம், உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். அவிவிசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில நம்ம கிட்ட இருக்கிறதுனாலதான் அநேக நேரங்கள்ல நம்ம அற்புதத்தை காண முடியல. எவ்வளவோ ஜெபிக்கிறோம், ஆனாலும் நம்ம கிட்ட இருக்கிற அவிவிசுவாசம் ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிறது. பிரியமானவர்களே, ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்க தேவ சமூகத்தில் அதிக நாட்களாக காத்திருந்து ஜெபிக்கிறீங்க, ஆனாலும் உங்களுக்குள்ளாக இது நடக்குமா இது நடக்காதா அப்படின்ற அவிவிசுவாசம் இருந்தால் இந்த காரியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. பிரியமானவர்களே, இந்த சம்பவத்தை நம்ம தியானிக்கும் போது ஒரு தகப்பன் தன்னுடைய மகனுக்காக இயேசுவை தேடி வருகிறான். தன்னுடைய மகன் பிசாசின் போராட்டத்தினால ரொம்ப பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதை அந்த தகப்பனால தாங்கிக் கொள்ள முடியல. எப்படியாவது தன்னுடைய மகனுக்கு குணமாக வேண்டும் என்று சொல்லி ஃபர்ஸ்ட் கொண்டு வரும்போது அவங்க சீஷர்கள் கிட்ட தான் ஃபர்ஸ்ட் கொண்டு வருகிறார் அந்த தகப்பன். சீஷர்கள் ட்ரை பண்ணி பார்க்கும்போது பிசாசை துரத்த முடியல, அற்புதம் நடக்கல, பிசாசு அந்த பையனை விட்டு போகல, மிராக்கள் நடக்கல. ஆனா இயேசு கிட்ட கொண்டு வருகிறார். அந்த தகப்பன் கொண்டு வந்த மாத்திரத்தில் கண்ணீரோடு ஜெபிக்கிறான். ஆண்டவரே, என்னுடைய பையன் இப்படியெல்லாம் இருக்கிறான், அடிக்கடி இந்த பிசாசு தன்னுடைய மகனுக்குள்ளாக வரும்போது தீயிலும் தண்ணீரிலும் அது தள்ளி விடுமா, எப்படியாவது அந்த மகனை கொன்று போடும்படியாக அந்த பிசாசு அந்த மகனை அலைக்கழித்து கொண்டிருந்தது. பிரியமானவர்களே, இயேசு அந்த பிசாசை அதட்டினார். உடனே அது புறப்பட்டு போனது. இந்த மகனுக்கு பரிபூர்ண ஒரு விடுதலை கிடைத்தது. இப்பொழுதுதான் சீஷர்களை பார்த்து கர்த்தர் சொன்ன ஒரு காரியம், விசுவாசம் இல்லாத மாறுபாடுள்ள சந்ததியே, உங்க அவிவிசுவாசத்தினாலதான் உங்களால துரத்த முடியல, உங்களால அற்புதம் செய்ய முடியல, உங்களால அற்புதத்தை காண முடியல. கடுகு விதை அளவு இந்த பரிபூரணமான ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ளாக இருந்தால் உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா கற்றுக் கொடுத்தாங்க. இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் அவிவிசுவாசத்தோடு இருக்கலாம்.
தேவனை விசுவாசிங்க. பரிபூரணமான ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ளாக கடந்து வரட்டும். நீங்க அற்புதத்தை காண்பீர்கள். நீங்கள் ஜெபிக்கும் போது அற்புதங்கள் நடக்கும். நீங்கள் ஜெபிக்கும் போது பிசாசுடைய கிரியை அழிக்கப்படும். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது. பிரியமானவர்களே, ஜெபியுங்கள். உங்க குடும்பத்துல ஒரு அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை உண்டாகும். உங்க கணவருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகும். நீங்க விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது கர்த்தருடைய கிரியையை காண்பீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. கடுகு விதை அளவு விசுவாசம் இருந்தால் போதும் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற அவிவிசுவாசமான எண்ணங்கள் மாறட்டோப்பா. சந்தேகப்படுகிறவன் கர்த்தரிடத்திலிருந்து எதையும் பெற்றுக்கொள்ள மாட்டான் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற நெருக்கங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் மாறட்டும். எந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ கர்த்தர் அந்த காரியத்தில் அற்புதத்தை செய்வீராக. அவிவிசுவாசமான எண்ணங்கள் மாறட்டும் ஆண்டவரே. நீர் கிரியை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. பெரிய காரியங்களை செய்வீராக. கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்யுங்கப்பா. குழந்தை இல்லையே என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகட்டும். கணவன் மனைவிக்கிடையே சமாதானம் உண்டாகட்டும். குடும்பங்களை சமாதானத்தை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.